96வது தொல்காப்பியம் எந்த காலத்தைச் சேர்ந்த நூல்? ஏ. பக்தி காலம், பி. சங்க காலம், சி. நவீன காலம், டி. சோழர் காலம். சரியான பதில் பி. சங்க காலம். 97வது தொல்காப்பியர் யார்? ஏ. அரசர், பி. கவிஞர், சி. இலக்கண அறிஞர், டி. சித்தர். சரியான பதில் சி. இலக்கண அறிஞர். 98. எட்டு தொகை நூல்களில் இடம்பெறாதது எது? ஏ. அகநானூறு, பி. குறுந்தொகை, சி. புறநானூறு, டி. பட்டினப்பாலை. சரியான பதில் டி. பட்டினப்பாலை. 99. பத்து பாட்டு நூல்களில் ஒன்று எது? ஏ. நற்றிணை, பி. அகநானூறு, சி. பட்டினப்பாலை, டி. ஐங்குறுநூறு. சரியான பதில் சி. பட்டினப்பாலை. 100வது ஐம்பெரும் காப்பியம் அல்லாதது எது? ஏ. Silappatikaram, B. Manimekalai, C. Seevaka Chintamani, D. Kambaramayanam. சரியான பதில் டி. கம்பராமாயணம். 101. மணிமேகலை எவ்வகை சமயத்தைச் சேர்ந்தது? ஏ. சைவம், பி. வைணவம், சி. புத்தம், டி. ஜைனம். சரியான பதில் சி. புத்தம். 102வது சீவக சிந்தாமணி எவ்வகை சமயத்தைச் சேர்ந்தது? ஏ. சைவம், பி. வைணவம், சி. புத்தம், டி. ஜைனம். சரியான பதில் டி. ஜைனம். 103வது நற்றிணை எத்தனை பாடல்களைக் கொண்டது? ஏ. 300, பி. 350, சி. 400, டி. 500. சரியான பதில் சி. 400. 104வது குறுந்தொகை எத்தனை பாடல்களைக் கொண்டது? ஏ. 300, பி. 350, சி. 400, டி. 500. சரியான பதில் டி. 500. 105வது ஐங்குறுநூறு எத்தனை பாடல்களைக் கொண்டது? ஏ. 300, பி. 400, சி. 500, டி. 600. சரியான பதில் சி. 500.